ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரம் ஆடுகளுக்கு அடர் தீவனம் வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் மெயினாக பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கால்சியம் வாட்டர். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கால்சியம் வந்து ஓரலாக லிக்விடு அதை வந்து வாய் வழியாகவும் கொடுப்போம். சில டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இது போல் பக்கெட்டில் அதற்கு ஏற்ப ஆட்டோட சைஸுக்கு ஏற்ப மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம் தண்ணியில். இப்போ 6 லிட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 மில்லி அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் மொத்தம் 4 ஆடுகளுக்கும் 2 கிடாக்களுக்கும் இதில் வந்து போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக உளுந்தங்குருணை ஃபுல்லாக மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாக அதிகமாக பருப்புகள் அதிகமாக இருக்கும், நைஸாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கோதுமை தவிடு, அதோட ஆட்டோட அளவுக்கு பொறுத்து. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ குட்டி போட்டிருக்க ஆடுகளுக்கு வந்து 2 டைம் வைக்கிறோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடாக்களுக்கு 2 டைம் வைக்கிறோம். அது போக பெரிய கிடாக்களுக்கு வந்து ஒரு டைம் வந்து 2 டைம் வைக்கிற ஐட்டத்தை ஒரே டைமாக வச்சுருவோம். அந்த அடிப்படையில் வந்துட்டிங்கன்னா மிக்சிங் பண்ணியாச்சு. அதோட ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு லிட்டர் அளவுக்கு கால்சியம் வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து அதை ஊற வைப்போம். 10 நிமிஷம் அது ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை செப்பரேட்டாக அந்தந்த ஆடுகளுக்கு வந்து வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி இது வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 டைம் வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயுமே அந்த கால்சியம் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஊறினதுக்கப்புறம் நம்ம ஆடுகளுக்கு வந்து எடுத்துக்கொண்டு வைக்கிறது தான் அடுத்த வேலை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. குருணைகள் நல்லாவே ஊறிச்சு. நம்ம அந்த திருத்திக்கு நம்ம வைக்கிறத விட ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்னா ஆடுகளுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். அதனால் 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக வாங்கியிருக்க பீட்டல், பிளாக் பீட்டல் கிராஸ், அது அதோட குட்டிக்கு எல்லாமே சேர்ந்து சாப்பிடும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முட்டை எனக்கு ஹாலித்துக்கும் சுல்தானுக்கும் வச்சாச்சு. ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே இப்போ குட்டி போட்டிருக்க இந்த தலைச்சேரி இதுக்கும் அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம காதரத்த கொடி கிராஸ் அது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அப்ளக்கு ஜமுனா பாரி. நம்ம இது வரைக்கும் இதுக்கு வைக்கலை. அதனால் இந்த வாட்டி சரி பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தால், தள்ளி இருந்தால் தெரியாது, பக்கத்தில் இருக்கும்போது பார்த்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு ஏதாவது நமக்கு வைக்கலன்னு தோணக்கூடாதுங்காண்டி அதுக்கு வந்து ஒரு டைம் வச்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற எல்லாத்துக்குமே 2 டைம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.